YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மேஷ ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பதினெட்டாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது சிம்ம ராசிக்கும் இடம்பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதன் காரணமாக என்னென்ன மாதிரி பலன்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இப்போ ராகுவுடைய அமர்வு கிடச்சிருக்கு. ஸோ இந்த அமர்வு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபம் நிறைந்த விஷயங்கள், அதாவது எதிர்பாராத தன வரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எங்கேயாவது பணம் வர வேண்டிய மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, தள்ளிக்கிட்டே போகுது, நினச்ச மாதிரி நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வரவு அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். அதுக்கப்புறம் பரிசு பொருட்கள் வரத்துக்கான காலகட்டமாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் இடத்துல லாபம் அப்படின்னு சொல்கிற ஒரே காரணத்தினால பொருள் ரீதியான வரவுகள் அத்தனையுமே நமக்கு வரத்துக்கான ஒரு சூழ்நிலை கண்டிப்பான முறையில் உண்டு. செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காமல் போகும். அதாவது ஒரு பத்து ரூபா வர வேண்டிய இடத்துலேருந்து பத்து ரூபா வர்றதுக்கு முன்னாடியே ஒம்பது ரூபாய்க்கு செலவு ரெடியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணுறதாக இருந்தாலும் சுதாரிப்போடு பண்ணுங்கள். இது தேவையான ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசித்து பண்ணுங்கள். ராகு அள்ளியும் கொடுப்பார், அதுக்கப்புறம் நம்மளை ஒன்றுமே இல்லாமையும் ஆக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அடுத்ததாக ராகுவின் பார்வை பத்தாம் இடத்துக்கும் பாயும். ஸோ வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஜீவனஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம் இதனுடைய இடம் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல ப்ரமோஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன சலசலப்புகள் வரும், தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் வரும். நீங்கள் கொஞ்சம் பொறுத்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ராகு வந்து பதினோராம் இடத்துல உட்கார்ந்த உடனேயே கோச்சார குருவையும் பார்வையிடுது. அதனால என்னாகும்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் வர்றதுக்கான சூழ்நிலைகளும் அதிகபட்சமாக இருக்கும். அந்த காரணத்தினால வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதாவது வாக்குவாதம் வந்ததுன்னா அழகாக நழுவி போயிடுங்க. புத்திசாலித்தனம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் சொல்கிறேன், ராகு குரு பார்வை இருக்கக்கூடிய நபர்கள் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜாதக கட்டத்திலேயே இப்போ அவங்களுக்கு வந்து ராகு உட்கார்ந்த கும்ப ராசியிலேயே குரு இருக்கிற மாதிரி இருந்தாலோ இல்லை சுக்கிரன் இருக்க மாதிரி இருந்தாலோ நல்ல வரவுகள்லாம் இருக்கும். ஆனால் பேச்சுவார்த்தைகளை சுதாரிப்பு வேணும், கலகம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இப்போ பத்தில் ராகு வருது, அதாவது ராகுடைய பார்வை இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனம் செய்யக்கூடிய இடத்துல வருவாய்களை இரட்டிப்பாக்கி கொடுக்கும். அதே சமயத்தில் வாக்குவாதங்கள்லாம் வரத்துக்கான சூழ்நிலைகள் இருக்கும். நீங்கள் தான் உங்களை பத்திரமா பார்த்துக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க. புதுசாக ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு போகாதீங்க. ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தெரியாத இடத்துல கால் வைக்கவே வைக்காதீங்க. ஒன்றுக்கு பத்து தடவை யோசித்து தான் நீங்கள் பணத்தையே செலவு பண்ணணும். ராகு கொடுக்கக்கூடிய பணத்தை ராகுவே எடுத்துக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். நீங்கள் அதை வேறு மாதிரியாக எந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தே தேவையில்லாத வம்புகளில் மாட்ட மாட்டீங்க. நகை நட்டு வாங்கி வைங்க, இல்லை சொத்து பத்துகள் வாங்கி வைங்க. தெரியாத இடத்துல பணத்தை போட்டு ஏமாறக்கூடாது. அதில் கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்துக்கோங்க. ராகு ஏழாவது வீட்டையும் பார்வையிடுது.
திருமணம் சார்ந்த சங்கடங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அதாவது திருமணம் பாதியில் நின்று போச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, அதாவது ரொம்ப வயசு ஆயிடுச்சு இன்னும் கூட நமக்கு வந்து அமையவே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, அதுக்கப்புறம் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு பிரச்சனைகளை வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் தவிக்கிற நபர்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படின்றது நிஜமாக உண்டு. அதை நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம். உட்காந்து பேசினாவே தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயம் இல்லை. ஸோ பேசி தீர்த்துக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பேசி தீர்த்துக்கோங்க. சட்டு சட்டுன்னு பெரிய முடிவுகளுக்கு போகாதீங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அபரிவிதமான லாபங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாய்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்திக்கணும். நெக்ஸ்ட்டு வரட்டும் பார்த்துக்கலாம், நீங்கள் போஸ்ட்பான் பண்ணிங்கன்னா லாபங்களை எடுக்க முடியாது. அதாவது பொருள் ரீதியான விஷயங்கள் அத்தனையுமே நமக்கு நல்லபடியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் வந்து நார்மலாகவே நெகட்டிவான ஒரு கிரகம் அப்படின்ற காரணத்தினால உங்களை நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். ஹெல்த் வைஸ் தான் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். யூரின் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்பயுமே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய தண்ணி குடிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சருமம் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும்னா நல்ல உணவு முறையை கையாளுங்க. வெளி உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது சின்ன பிரச்சனை உடம்புல வருதுன்னா உடனே ஆஸ்பத்திரிக்கு போய் சரி பண்ணிக்கோங்க. கை வைத்தியம் பண்ணுறேன்னு சொல்லி நோயை வளர்த்துக்காதீங்க. ஏன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் பிரச்சனைகள் எதுவும் வராத மாதிரியான உணவுகளை தான் நம்ம சாப்பிட்ணும். எந்த பிரச்சனையுமே உணவு மூலியமாக தான் ஆரம்பிக்கும். அதனால் இங்கே சுதாரிப்பாக இருந்துக்கோங்க. நல்ல தூக்கம் அப்படின்றத வச்சுக்கோங்க. பகல் தூக்கத்தை தவிர்த்துட்டு இரவு தூக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காரகத்துவமான அந்த ஃபோன்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு நம்ம கண்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கணும். இதை செஞ்சாலே போதும். சிலரோட கட்டத்தில் வந்து சூரியனோட சேர்ந்த மாதிரியான ராகுவெல்லாம் இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் வலது கண்ணில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே சந்திரனோட தொடர்பு கொண்ட ராகுவாக இருந்தால் இடது கண்ணில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம தான் நம்மளை வந்து கொஞ்சம் சுதாரிப்பாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ராகு வந்தாலே ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் வேறு வேறு மாதிரி கிளம்பிக்கிட்டே இருக்கும். பணம், பொருளாதாரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மலாக நல்லா போகிற மாதிரியாகவே இருக்கும். ஹெல்த் வைஸ் நம்மளை கண்டிப்பாக வந்து நல்லா பார்த்துக்கணும். அதை ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக மூன்றாம் வீடு, அதாவது தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இந்த இடத்துல ராகுவுடைய பார்வை விழுறதுனால சகோதர ஒற்றுமையெல்லாம் நல்லபடியாகவே இருக்கும். வாக்குவாதங்கள் அப்படின்றது வந்தே தீரும். ராகுவோட பார்வை எங்கெல்லாம் படுதோ தேவையில்லாத ஆர்குமெண்ட் வரத்துக்கான காலமாக இருக்கும். இது முந்தியெல்லாம் இந்த மாதிரி பேசவே மாட்டோம், ஆனால் இந்த தடவைலாம் என்னன்னு தெரியல, எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயம் கூட பெருசாக கான்வர்சேஷனை கொண்டு போய் விட்டுடுது அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதெல்லாம் இந்த ராகு மற்றும் கேது பண்ணக்கூடிய சின்ன சின்ன சில்மிஷங்கள் தான். அதனால் பேச்சை குறைச்சிக்கிறதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். வாரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் வச்சுக்கோங்க. மௌன விரதம் அப்படின்னு ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பெரிய பிரச்சனைகள் வந்தால் இந்த சமயத்தில் அப்படியே நம்ம கப்சிப்புன்னு இருந்துடணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா எந்த வில்லங்கமும் உங்களை வந்து டச் பண்ணாது. அந்த ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க.
பொருள் காரகத்துவத்தை அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனைகளும் கூட சேர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனைகள் வர்றது தெரியவே தெரியாது. திடீர்னு பூதாகரமாக வெடிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். பேராசைகள் ஜாஸ்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. க அளவுக்கு மீறி செலவாகிறது, ஏதாவது ஒரு விஷயம் ஒரு விஷயம் வாங்கலான்னு போவோம், ஆனால் பத்தாக வாங்கிட்டு வர்றதுக்கான சுச்சுவேஷன் இருக்கும். இதுதான் பேராசைன்னு சொல்கிறது. நம்ம என்ன நினைப்போம், இதெல்லாம் வந்து நமக்கு நான் இதை வாங்கணும்னு பிளான் பண்ணி போனால் கிடைக்காது, கிடைக்கும்போது வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செலவை இழுத்து விடுறதுக்கான வாய்ப்புகளை இந்த ராகு ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் ஒரு பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை ரன் பண்ணுங்கள். இதுதான் கணக்கு, இதுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் மைண்ட் வைஸ் வந்து ஒரு செட்டில் ஆகிட்டு தான் ஒரு இடத்துக்கு போகணும். இப்படி பண்ணிங்கன்னா வம்புகள் கிடையாது. மூன்றாம் வீடு தைரியஸ்தானம். நம்மளால் முடியாத விஷயத்தை எல்லாத்தையும் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அசாத்தியமான ஒரு சூழ்நிலையை மனசுக்கு கொண்டு வரும். அதுக்கு நீங்கள் இரையாயிடக்கூடாது. அதுதான், அதாவது ராகுவோட பார்வை வந்து நம்ம மூன்றாவது வீட்டில் விழுதுன்னு சொன்னாலே எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிக்கலாம், என்னால் முடியும்னு அளவுக்கு மீறி கடன் வாங்குறது, எல்லாத்தையுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணுறது, பந்தாவாக பண்ணணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வரும். கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. எப்பயுமே ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்சதுன்னா உஷாராக இருக்கிறதுன்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கும். எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கலாம். அதே மாதிரி நமக்கு பேர் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் ரொம்ப பத்து தடவை யோசித்து பண்ணுங்கள். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள். கேது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு இடம் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு. சிம்ம ராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த இடத்துல கேது வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு இயற்கையாக கிடைக்க வேண்டிய சில விஷயங்களில் சின்ன சின்ன தடைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டாகும். எல்லாருக்குமே சட்டுன்னு முடியுது, நமக்கு மட்டும் எதுவுமே வந்து ஒரு நாளில் முடியும்னு நினச்சோன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு மாதம் இழுத்துக்கிட்டே போகுதே அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதை நினச்சி வருத்தப்படவே வேண்டாம். லேட்டாக கிடைச்சாலும் நல்லபடியாக கிடைக்கும் அப்படின்றதுல மட்டும் உறுதியாக இருந்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தில் வந்து நமக்கு இந்த கேதுவுடைய அமர்வு இருக்கிற காரணத்தினால குழந்தை பிறக்கிறது சின்ன சின்ன தாமதங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் இயற்கையான முறையில் கருத்தரிப்புகள் நடக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிதானமாக இருங்க. கண்டிப்பான முறையில் நல்ல விஷயம் கிடைச்சே தீரும். தொழில் சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன மந்த நிலையில் இருக்குன்னு கவலைப்படவே படாதீங்க. லேட்டாக பிக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தாமதமாக கிடைக்குமே தவிர கிடைக்காம போகாது. அதை மைண்டில் வச்சுட்டா மட்டுமே போதுமானது. அடுத்து நான்காம் வீடான தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம், இந்த இடத்துக்கும் நம்மளோட கேதுவோட பார்வை அப்படின்றது விழுது. ஸோ இந்த பார்வை என்ன பண்ணுன்னா தாயார் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சுகஸ்தானம் இல்லையா, சுகஸ்தானத்தில் கேதுவோட பார்வை இருக்கிறதுனால ராஜபோகமாக வாழ்ந்துகிட்டு இருக்க நபர்கள் கூட எளிமையை தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை கிடைக்கும். அதாவது கேது வந்து பார்த்திங்கன்னா ஞானத்தை கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் ஆன்மீகமான தேடல்களுக்கெல்லாம் ஒரு கரெக்டான முடிவுகள் கிடைக்கும். சித்தர்கள் வழிபாடு செய்யலாமா அப்படின்ற ஆசைகள் இருக்கும். சின்ன சின்ன ஃபாஸ்டிங்கெல்லாம் இருக்கலாம், அதாவது விரதங்கள் இருக்கலாம் அப்படின்னு தோணும். கடவுள் மேலே ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பூஜை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறது, இந்த மாதிரியான ஈடுபாடுகள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கேது எப்போல்லாம் நமக்கு நான்காம் வீட்டு பக்கம் எட்டி பார்க்குதோ அப்போல்லாம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகமான விஷயங்களை தேடுறதுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ராசியை பார்க்குது. அதாவது மேஷ ராசியை ஐந்தாம் பார்வையாக கேது பார்க்குற காரணத்தினால எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு வாய் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது சின்ன சின்ன விரக்திகள் இருக்கும். பரவாயில்ல இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் சலிப்போடு பேசுவோம் இல்லையா, அந்த சலிப்புக்கு சொந்தக்காரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது தான். ஸோ இந்த சலிப்பை கண்டிப்பான முறையில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கீங்க, நீங்கள் நம்பினா மட்டுமே போதுமானது. கேது அதிகபட்சமான ஞானத்தை கொடுக்கும், அறிவாற்றல் ஜாஸ்தியாக இருக்கும், புது விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சின்ன சின்னது தலை தூக்கத்தான் செய்யும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும், நல்ல உணவுகள், அதாவது நல்ல உணவு முறையை கையாற்றம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய குடிக்கணும். வெளி உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நேரம் தவிர்த்து சாப்பிடாதீங்க. கரெக்டான சமயத்தில் சாப்பிடுங்க. சரியான நேரத்துக்கு தூங்குங்க. இந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக நீங்கள் அந்த பாடி கிளாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. மற்றபடி நீங்கள் எதுவும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உடம்ப நல்லா பார்த்துக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது முக்கியமாக ரொம்ப பத்திரமா போக வேண்டியது வாகனங்களில் தான். ரொம்ப வேகமாக போகாதீங்க, ரொம்ப பொறுமையாக போகிறத கையாளுங்க. அதே மாதிரி ரொம்ப லேட்டாக கிளம்பிட்டு பரபரப்பாக போனோன்னா தான் நமக்கு ஆயிரத்தெட்டு டென்ஷன்கள் வரும். டைம் டைமுக்கு கரெக்டாக ஷெட்யூல் பண்ணி நம்ம ரெடி ஆனோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து ஒன்பதாம் வீடு, அதாவது பாக்யஸ்தானம், பித்ருஸ்தானம். இந்த இடத்த வந்து கேதுவுடைய பார்வைப்படுற காரணத்தினால நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்து யாரும் தட்டி பறிக்க முடியாது. ஆனாலும் தாமதங்கள் அப்படின்ற விஷயங்கள்லாம் வரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாத்தையும் முறியடிச்சிட்டு நிதானமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சேர வேண்டிய விஷயங்கள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அப்பாவோட சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், அதை தப்பாக போய் ப்ரொஜெக்ட் ஆகும்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம நல்ல மாதிரியாக சொல்லுவோம், ஆனால் அதை அவங்க கிண்டல் பண்ணுற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரியான சின்ன சின்ன தவறான புரிதல்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விஷயமே கெட்டதாக காட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலையை கேது கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கும். பாக்கியஸ்தானத்தில் விழுற காரணத்தினால் நமக்கு வர வேண்டிய வசூல்கள் பாக்கிகள்லாம் வரணும்னா சின்ன சின்ன தாமதங்களோடு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் ரொம்ப நிதானமாக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு நேர்மை அப்படின்றத கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேவையில்லாத குறுக்கு வழியில் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க மட்டும்தான் மாட்டுவாங்க. நேர் வழியிலேயே போங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, வந்தால் வரட்டும் வராட்டி பார்த்துக்கலாம், கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு இருந்தீங்கன்னா ஞானகாரகன் கேது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் கொடுக்க செய்யாது. அதனால் பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் வல்லமையான விஷயங்கள் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அடுத்து வேலை சார்புடைய விஷயங்கள், வருமானம் சார்புடைய விஷயங்கள் எல்லாமே நினச்சபடி உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டுக்கு போகணுன்னு பிளான் பண்ணவங்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான பாக்கியங்கள் வந்தே தீரும். அதாவது சுற்றுலாக்காக போகிறதா இருந்தாலும் சரி, வேலை பார்க்கறதுக்காக போகிறதாக இருந்தாலும் சரி, வாய்ப்புகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வாய்ப்பு நிச்சயமாக வரும்.
அடுத்து உறவினர்கள் மூலமாக சின்ன சின்ன சங்கடங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்னதாக ஒரு கெஸ்ட்டு வந்துட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறமா தான் தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் குடும்பத்தில் வரும். அதனால் உறவுகள் யாராவது வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுடைய பர்சனல் விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கும் நமக்குமான ஒரு சிரிப்போடு இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டும் பேசுங்க. இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை பற்றி பேசி தேவையில்லாத கான்வர்சேஷன் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கலகம் வரத்துக்கு உண்டான ஒரு காலம் அப்படிங்கிற காரணத்தினால நிதானத்தோடு செயல்படுங்க. மொத்தத்தில் இந்த ஒரு ஒன்றரை வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் விரக்தியை அதிகமாக வச்சுக்காதீங்க, பேராசையும் அதிகமாக வச்சுக்காதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு கொஞ்சம் திடமாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணோன்னா ஒரு தியானம் பயிற்சி பண்ணுறது, அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட கொஞ்சம் ஈடுபாடாக இருக்கிறது, உடற்பயிற்சி செஞ்சுக்கோங்க. உங்களை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா வேறு எதுவுமே உங்களை பிரச்சனையே கொடுக்காது. உடலை வந்து கொஞ்சம் வருத்திக்கணும் அப்படின்றது தான் ஒரு காரணம். அதுக்காக தான் உடற்பயிற்சியெல்லாம் செய்ய சொல்கிறேன். உங்களுக்கு உடலில் வியர்வை வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உழைப்பை செய்கிறீங்க அப்படின்னா உடற்பயிற்சி தேவையில்லாதது. அப்படி இல்லை நான் வந்து ஹோம் மேக்கராக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாக்கிங்கோ இல்லைன்னா வந்து வீட்டிலேயே சின்ன சின்ன எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணக்கூடிய நபர்களுக்கு பெரிய அடி எதுவும் வராமல் உங்களை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ மொத்தத்தில் இந்த வருஷம் உஷாராக இருக்க வேண்டிய வருஷம். எது செஞ்சாலும் ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை திங்க் பண்ணி செய்யுங்க. பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்லா உட்காந்து யோசிங்க. ஏதாவது கோவில்களுக்கு நம்ம வந்து வேண்டுதல் வச்சுருக்கோமா, மறந்துட்டோமா அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. வேண்டுதல் வச்சதெல்லாம் மறந்துட்டிங்கன்னா இது நினைவு கூறக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். ஸோ ஞாபகம் வச்சு எந்தெந்த கோவிலுக்கெல்லாம் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அது எல்லாத்தையும் கரெக்டாக முடிச்சிருங்க. ராகு கேது சமயத்தில் தான் மறந்ததெல்லாம் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். அதை பண்ணிக்கோங்க. குலதெய்வம் கோவிலுக்கு போங்க. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்தீங்கனாலே போதுமானது. காக்காய்க்கு உணவு கொடுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை கரெக்டாக பண்ணிங்கனாவே உங்களோட வாழ்க்கை செழிப்பாக இருக்கிறது உறுதி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.